வணக்கம் அன்பு மக்களே, இந்த பதிவில் நாம் பார்க்க இருப்பது ராகு, சுக்கிரன், சனி போன்ற மூன்று அசுப கிரகங்களை சமாதானப்படுத்தும் பரிகாரங்கள் பற்றி இப்பதிவில் நாம் பார்ப்போம். அன்பர்களே, முதலில் லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து நன்மையாகும். சோதிடத்தில் 9 கிரகங்கள் உள்ளன. அவற்றில் சில சுபமாகவும் சில அசுபமானவையாகவும் கருதப்படுகின்றன. இதில் ராகு, சுக்கிரன், சனி போன்ற அசுப கிரகங்கள் முக்கியமானவையாக கருதப்படுவதுடன் மனித உயிர்களை பாதிக்கும் அதீத சக்தியும் கொண்டவையாக இருக்கின்றன. இந்த 3 கிரகங்கள் ஜாதகர்களின் வாழ்க்கையை மாற்றும் திறன் கொண்டவை மற்றும் அவர்களுக்கு அனைத்து வகையான மகிழ்ச்சியையும் பொருள் வசதிகளையும் ஆடம்பரங்களையும் வழங்குகின்ற ஒரு பார்வை. அதே நேரத்தில் 3 கிரகங்கள் ஏதேனும் ஒரு கிரகம் கோபமாக இருந்தால் அது ஜாதகரின் வாழ்க்கையில் பல்வேறு வகையான பிரச்சனைகளை சந்திக்க வைக்கிறது. அவர்கள் துவண்டு போகிறார்கள். சோதிடத்தில் ராகு மாயையையும் உயர் பதவி, எதிர்கால அறிவு, எழுத்து திறமை, மரியாதை, மர்மம், ரகசியங்கள், புகழ், மரணம் மற்றும் சக்தி ஆகியவற்றுடன் தொடர்புடையதாக இருக்கிறது. அதுபோல இரண்டாவதாக சுக்கிரன் அன்பின் கிரகம் என்றும் மற்றும் அது ஒரு நபருக்கு பணம், செல்வம், அன்பு, மகிழ்ச்சி, ஆடம்பரம், பொருள், மகிழ்ச்சியை வழங்குகிறது. மூன்றாவதாக இருக்கக்கூடிய கிரகம் சனி. இவர் நீதியின் அதிபதி என்று அறியப்படுகிறார். மேலும் இவர் மக்களுக்கு அவர்களின் நல்ல அல்லது கெட்ட செயலின் அடிப்படையில் அதற்கு தகுந்தவாறு தனது முடிவுகளையும் நீதி சார்ந்து வழங்குகிறார். இந்த 3 கிரகங்களை பராமரித்து நீங்கள் வெற்றி பெற்றால் உங்கள் வாழ்க்கையில் அனைத்து வகையான மகிழ்ச்சி, நிதி ஆதாயங்கள் மற்றும் செழிப்பு ஆகியவற்றை பெறுவதற்கான சூழல் இருக்கிறது. ராகு, சனி, சுக்கிரன் ஆகியோரை சாந்தப்படுத்தும் சாதகமான பரிகார பலன்களை பெறவும் பரிகாரங்களை செய்வதற்கும் உண்டான வழிகளை பார்ப்போம். ராகு புத்தியின் கிரகம் புதன் என்பதை நாம் அனைவரும் அறிவோம். அதே நேரத்தில் புத்திசாலித்தனம் இல்லாமல் ஒருவர் அடையும் அறிவு ராகுவால் ஏற்படுகிறது. ஒருவருடைய மனதில் திடீர் யோசனைகள் அல்லது எண்ணங்கள் வருவதற்கு ராகுவே காரணமாக இருக்கிறார். ராகு விஷயங்களை கற்பனை செய்யும் சக்தியை வழங்கும் போது அந்த கற்பனைகளை உணரும் சக்தியை புதன் வழங்குகிறது. உங்கள் ஜாதகத்தில் ராகு வலுவாக இருந்தால் அந்த ஜாதகர் எழுத்தாளர், தத்துவவாதி, மதவாதி, விஞ்ஞானி, பிரபலம், போலீஸ்காரர், சிறந்த அரசியல்வாதி, மர்மமானவர், சிப்பாய் மற்றும் பணக்காரராகக்கூடிய சூழல் இருக்கிறது. மேலும் ஜாதகத்தில் ராகு அசுப நிலையில் இருந்தால் அந்த நபர் ஏமாற்றுவார், துரோகியாக மாறுவார், குற்றவாளி, குடிகாரர், ஏழை, தவறான நடத்தை போன்றவராக அவர் செயல்படுவார். ராகுவை பராமரிக்க உங்கள் வீட்டின் படிக்கட்டுகள் மற்றும் கழிப்பறையை வாஸ்துப்படி கட்டுங்கள். வியாழன் கிழமைகளில் அன்னதானம் செய்வது, இந்நாளிலும் விரதம் இருப்பது அனுசரிக்கவும் நல்லதாக இருக்கும். உங்கள் மாமியாருடன் நீங்கள் நல்ல உறவை பேணுவது ராகுவை மகிழ்ச்சிப்படுத்தும். குங்குமத்தை திலகமாக வழங்குவது, நெற்றியில் இடுவது அல்லது தினமும் தடவுவது, முடிந்தவரை எதிர்மறையான செயல்கள் மற்றும் தேவையற்ற நபரிலிருந்து விலகி இருக்க முயற்சி செய்வதற்கு உண்டான சூழலை உருவாக்கி தரும். அடுத்து சுக்கிரனுக்குரிய பரிகாரம் என்பது காதல், அழகு, நல்லிணக்கம் மற்றும் ஆடம்பரத்தின் கிரகமாக விளங்கும் சுக்கிரன் ஜாதகத்தில் சாதகமற்ற நிலையில் இருந்தால் இந்த ராசி மக்கள் தங்கள் வாழ்க்கையில் பணம், செல்வம் மற்றும் பெண்களுக்கு பற்றாக்குறையை சந்திக்க நேரிடும். இந்த நபர்கள் தங்கள் கட்டை விரலில் வலியால் பாதிக்கப்படக்கூடிய சூழல் அதிகமாக இருக்கும் அல்லது இவர்களின் கட்டை விரல் வேலை செய்யாமல் இருக்கலாம். மேலும் சில தோல் தொடர்பான பிரச்சனைகள் அல்லது சில மறைக்கப்பட்ட பிரச்சனைகள் இவர்களை தொந்தரவு செய்யும். இவர்களின் மனைவியுடன் தொடர்ந்து விரிசல் உள்ளது மற்றும் விவாகரத்துக்கான வாய்ப்புகள் கூட இவர்களின் திருமணத்தில் அதிகமாக இருக்கும். அதே சமயம் சுக்கிரன் சாதகமான நிலையில் இருந்தால் இந்த ராசி மக்கள் ஒரு அழகான பெண்ணுடன் குடும்பம் நடத்த ஆசீர்வதிக்கப்படுகிறார்கள். மேலும் அவர்களின் வாழ்க்கையில் ஒருபோதும் பணப்பற்றாக்குறை இருக்காது. இந்த ராசி மக்கள் இசை, கலை, சினிமா மற்றும் எழுத்து விரும்பி அதில் முன்னேறுவார்கள். பணக்காரர்களாக இவர்கள் இருப்பதுடன் அவர்கள் தங்கள் வாழ்க்கையில் பொருள் சார்ந்த விஷயங்களிலும் மிகுந்த மகிழ்ச்சியை கொண்டு செயல்படுகிறார்கள். சுக்கிரனை பராமரிக்க உங்கள் உடைகளையும் உங்கள் படுக்கையும் உங்கள் வீட்டையும் நீங்கள் சுத்தமாகவும் சுகாதாரமும் வைத்துக் கொள்ளுங்கள். முதலில் நல்ல வாசனை திரவியத்தை பயன்படுத்துங்கள். வெள்ளிக்கிழமை அன்று பசுங்களுக்கு பசுந்தீவனம் அளித்து சந்திரனுக்கு பரிகாரம் செய்வது சுக்கிரனை பலப்படுத்த உதவும். 9 வயதுக்கு உட்பட்ட சிறுமிகளுக்கு 21 வெள்ளிக்கிழமைகளில் இனிப்பு உணவுகளை வழங்கி அவர்களை மகிழ்ச்சிப்படுத்துங்கள். உங்கள் வாழ்வு வளமாகும். வெள்ளிக்கிழமை அன்று அன்னை லட்சுமி தேவியின் கோவிலில் தாமரையை அவருடைய பாதங்களில் அர்ப்பணித்து எப்பொழுதும் உண்மை பேச பழகுங்கள். 2 முத்துக்களை எடுத்துக்கொள்ளுங்கள். ஒன்றை கோவிலில் உள்ள குளத்து நீரில் அல்லது கிணற்று நீரில் ஆற்றில் மிதக்க விடவும். மற்றொன்றை உங்களுடன் வைத்துக் கொள்ளுங்கள். வீட்டின் தென்கிழக்கு திசையை நலமாக மேம்படுத்தவும். சனியை பற்றி பார்க்கும்போது ஜாதகத்தில் பலவீனமான சனி இருக்கும் ராசி மக்கள் சூதாட்டம், பந்தயம் மற்றும் கடன்களால் தங்கள் வாழ்க்கையை அழித்துக் கொள்கிறார்கள். இந்த மக்கள் வேறொரு பெண்ணுடன் தகாத உறவு வைத்திருக்கிறார்கள் அல்லது அவர்கள் சட்டப்பூர்வ விஷயத்தில் ஈடுபட்டு அதற்காக தண்டனை பெற்று கம்பிகளுக்கு பின்னால் செல்கிறார்கள். இந்த ராசி மக்களின் மனநிலை மோசமடையக்கூடும். மேலும் இவர்கள் மன ரீதியாக நிலையற்றவர்களாகவும் இருப்பார்கள். இத்தகையவர்கள் தங்கள் பெண்கள், பணம், சொத்துக்கள் போன்றவற்றை இழக்கிறார்கள் மற்றும் துன்பத்தில் உழல்கிறார்கள். இவர்களுக்கு மதுப்பழக்கம் இருக்கும் அல்லது இவர்கள் ஏதேனும் பயங்கரமான விபத்தில் சிக்கி ஊனமுற்றவர்களாக ஆகலாம் அல்லது இறக்க நேரிடலாம். இருப்பினும் ஜாதகத்தில் சனி நிலை வலுவாக இருந்தால் அந்த மக்கள் எல்லாவற்றிலும் வெற்றி பெறுகிறார்கள். அவர்கள் வயல்வெளி, தங்கள் வீடு தொடர்பான அனைத்து வேலைகளையும் நிறைவேற்றுகிறார்கள் மற்றும் நிறைய செல்வம் பெற்று நலமாக வாழ்கிறார்கள். இவர்களின் முடி மற்றும் நகங்கள் மிகவும் வலுவடைந்து அவர்கள் மகிழ்ச்சியான ஆரோக்கியமான வாழ்க்கையை நடத்துகிறார்கள். இத்தகையவர்கள் நியாயமாக இருக்க விரும்புகிறார்கள் மற்றும் சமூகத்தில் இவருடைய மகத்தான மரியாதையும் கௌரவத்தையும் பெற்று நலமாக வாழ்கிறார்கள், அதை அனுபவிக்கிறார்கள். சனி பகவானை மகிழ்விக்க செவ்வாய் மற்றும் வியாழன் தொடர்பான நடவடிக்கைகளை மேற்கொள்வது சாதகமானதாக இருக்கும். சனி பகவானை பராமரிக்க முருகன் மற்றும் அனுமனின் ஆசீர்வாதத்தின் மூலம் அசுப சனியிலிருந்து உங்களை காப்பாற்றிக் கொள்ளலாம். அதனால்தான் முருகனுடைய கவசத்தையும் அனுமன் சாலிசாவையும் நீங்கள் தினமும் பாராயணம் செய்ய வேண்டும். புல், கருப்பு துணி, கருப்பு மாடு, எள், உளுந்து, எருமை, இரும்பு, காலணிகள் போன்றவற்றை ஏழைகளுக்கு தானமாக வழங்கவும். பார்வையற்றோர், ஊனமுற்றோர், வேலையாட்கள், துப்புரவு பணியாளர்கள் போன்ற உழைக்கும் வர்க்கத்தினரை அன்புடன் நடத்துங்கள். அவர்களுடன் சண்டை சச்சரவுகளில் ஈடுபடாதீர்கள். பிறர் பெண்களுடான உறவு, மது அருந்துதல், சூதாட்டம் போன்ற ஒழுக்கக்கேடான செயல்களில் இருந்து சற்று விலகியிருங்கள். கடன்கள் மற்றும் வட்டிகளின் வேலையை நிறுத்துங்கள். மேலும் சனிக்கிழமை அன்று காகங்களுக்கு உணவு வழங்கவும். வீட்டின் மேற்கு மற்றும் வடமேற்கு திசையை மேம்படுத்தவும். நிழல் சாயா தானம் செய்யுங்கள். அதற்கு நீங்கள் ஒரு பாத்திரத்தில் கடுகு எண்ணெய் எடுத்து அதில் உங்கள் முகத்தை பிரதிபலிப்பு செய்து அந்த நிழலை பார்த்து பின்னர் உங்களுடைய குறைகளை வேண்டி அதை ஏழைகளுக்கும் சனி பகவானின் கோவிலுக்கும் தானம் செய்யலாம். மேலும் நீங்கள் அதை செய்த அனைத்து பாவங்களும் மன்னிப்பு கேளுங்கள். அதில் உங்கள் பற்கள், மூக்கு மற்றும் காதுகளை சுத்தமாக வைத்திருங்கள் எப்பொழுதும். மேலும் ஈகோ மற்றும் ஆணவத்தை தவிர்க்கவும், மாறாக அமைதியாகவும் கனிவாகவும் இருக்கவும் தொடரவும் முயற்சி செய்யுங்கள். சுக்கிரன், ராகு மற்றும் சனி இருவருடன் நட்பு இருக்கிறார். குரு என்று அழைக்கப்படும் வியாழன் மட்டுமே ராகுவை கட்டுப்படுத்தக்கூடிய ஒரே கிரகமாக இருக்கிறார். அதற்கு தகுந்தவாறு நீங்கள் செயல்பட வேண்டும். ஆக இந்த பதிவை கேட்டு லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து பகிரும் அன்பர்கள் யாவரும் பலமுடன் நலமாக தேக திடகாத்திராயில் ஆரோக்கியத்துடன் சகலவிதமான தனதானிய ஆபரண ஐஸ்வர்யத்தை பெற்று சர்வ காரிய ஜெயத்துடன் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று இறைவன் பாதம் பணிகிறேன். நம் குடும்ப மூத்தோர்களை வணங்குவோம். வணக்கம், நன்றி.